வாசனை திரவியம் பயன்படுத்தும் போது தலை வலிக்கும். இதற்கு காரணம் என்னவென்றால், மனிதனின் மண்டைக்குள் சைனஸ் என்று துவாரங்கள் இருக்கும். அந்த துவாரங்களை சுற்றி மூளைக்கு செல்லக்கூடிய சில நரம்புகள் சதையுடன் படர்ந்து இருக்கும். இந்த துவாரங்களை வெற்றிடமாக இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் வருவதில்லை. ஆனால் அந்த துவாரங்களை சுற்றி தூசி, சளி, ஒவ்வாமை தரக்கூடிய காற்று மற்றும் சில காற்றுகள் சென்று அடைக்கும் போது உள்ளிருக்கும் தசைக்கும் நரம்புகளுக்கும் அழுத்தம் ஏற்படும். இந்த துவாரங்கள் மூளைக்கு மிக பக்கத்தில் இருப்பதாலும் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் இதனை சுற்றி இருப்பதாலும் நம்முடைய மூளைக்கு அழுத்தம் ஏற்படும். உடனே மூளையும் ஏதோ நம்மை தாக்குவதற்கு வந்துள்ளது என்று நினைத்து மூளையை சுற்றியுள்ள நரம்புகளுக்கு அறிகுறியை அனுப்பும். உடனே நரம்புகள் அனைத்தும் வலியை ஏற்படுத்தும். இதனால் தான் வாசனை திரவியத்தை நுகர்ந்து பார்த்தால் தலைவலி ஏற்படுகிறது.